இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடுங்க கஸ்டமர் வந்தாங்களாம், பார்த்தாங்களாம், பார்த்ததும் புக் பண்ணிட்டாங்களாம். அப்படி என்னதான் இருக்குது அப்படின்னு பார்த்தா கிழக்கு பார்த்த மாதிரி அம்சமாக 3 சென்ட்டுங்க. அதில் 3 பெட்ரூமு, 3 பெட்ரூமுமே master bedrooms with attached bathroom. Ground ஃப்ளோரில் தனியாக ஒரு அட்டாச்டு பாத்ரூமு. இது தவிர modular kitchen cum dining area, ஒரு பெரிய லக்ஸுரி கார் நிறுத்தினா கூட எக்ஸசிவாக ஸ்பேஸ் இருக்கிற மாதிரியான portico, வீட்டுக்குள்ளேயே ஸ்டேர் கேஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இது தவிர வீட்டை சுற்றி நல்ல ஒரு ஆள் நடந்து வர அளவுக்கு இடம் கொடுத்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் open balcony லாம் விட்டுருக்காங்க. அதெல்லாம் ஓகேம்மா, அதுதான் வீடு புக் ஆயிருச்சுல, அப்புறம் ஏன் இந்த முக்கு முக்கிட்டு இருக்கேன்னு கேட்காதீங்க. இந்த வீடு தான் புக் ஆயிருக்குங்க. இதே பிளானில் இருக்கக்கூடிய இன்னொரு 2 வீடு இருக்குது. இந்த வீட்டோட பிளான் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரியான 3 cent land area, 1561 square feet buildup ஏரியாவில் கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் சேர்த்து உங்களுக்கு டியூப்ளெக்ஸ் மாடலில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிற 3 BHK luxury independent வில்லாங்க. முன்னாடி நல்ல வைடான தார் ரோடு இருக்குது, ஏரியா டீசெண்டாக இருக்குது. அண்டு இந்த மாதிரி ஆர்ச் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆர்ச் தான் உங்களை welcome பண்ணுற மாதிரி இருக்கும். கிழக்கு பார்த்த மாதிரியே மெயின் கேட்டு. உள்ளே வந்தீங்கன்னா நான் சொன்னேன்ல, ஒரு பெரிய கார் இனோவா மாதிரி நல்ல லக்ஸுரி கார் நிறுத்தினா கூட உங்களுக்கு ஸ்பேஸ் எக்ஸசிவாக கிடைக்கிற மாதிரி 10க்கு 20 சைஸில் பெரிய portico ஏரியா கொடுத்துருக்காங்க. தென் இங்கே பார்த்தீங்கன்னா பார்க்கிங்க்கு டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க, ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸு. சீலிங்கில் ஸ்பாட் லைட்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. 2 தண்ணி தொட்டி, நல்ல தண்ணிக்கு உப்பு தண்ணிக்கு தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரான உடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா துணி துவைக்கிறதுக்கான கல், ஸோ டேப் கனெக்ஷன் இது எல்லாமே இந்த ஏரியாவில் கொடுத்துருக்காங்க. இதை தவிர அந்த பக்கம் நம்ம நடந்து போயிட்டு வர அளவுக்கு வீட்டை சுற்றியுமே ஸ்பேஸ் கொடுத்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. தென் இந்த வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு அவுட்டர் டாய்லெட் இருக்குது, அதை நான் காமிச்சிடுறேன் ஃபஸ்ட்டே. இது வந்து இந்தியன் டாய்லெட் டைப் தாங்க. எப்போவாவது ஒரு தடவை தானே அவுட்டர் டாய்லெட் நம்ம யூஸ் பண்ணுவோம். பாத்ரூம் ஃபிட்டிங்ஸு உங்களுக்கு டேப் வேணும், ஸ்டோரேஜ் வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு சின்ன ஷெல்ஃபு, தென் உங்களுக்கு ஒரு டவல் போடுற மாதிரியான ஒரு ஹேங்கர் கொடுத்துருக்காங்க. இது இந்தியன் டாய்லெட். இதுக்கப்புறமா நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த பக்கம் ஃபுல்லாக நம்ம நடந்து போயிட்டு வர அளவுக்கு நல்ல ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றியுமே ஸ்பேஸ் இருக்குங்க. வீட்டோட மெயின் டோருமே நமக்கு கிழக்கு பார்த்த மாதிரியே கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஃபினிஷிங்கில் தேக்கு மரத்துலேயே செஞ்ச மெயின் டோருங்க. பக்கத்தில் உங்களுக்கு டிசைனர் கிளாஸும் கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இது நமக்கு 16க்கு 16 சைஸில் அமைஞ்ச லிவிங் ஏரியா, நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு சீலிங்கில் ஸ்பாட் லைட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. ஸோ எல்லா சைடு வால்லையுமே மைல்டான ஒரு சாண்டல் கலர் காம்பினேஷனில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஒன் சைடு வாலில் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஜாமெட்ரிக்கல் டிசைன்ஸ் எல்லாம் கலர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரியான பெயிண்டிங் ஒர்க்கு. சிம்பிளான டிவி யூனிட், இங்கே நீங்கள் டிவி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டோரேஜுக்கு இந்த ஸ்டோரேஜஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல ஒரு புக் ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க. இந்த டோட்டலாக ஹாலில் மட்டுமே உட்டன் ஃப்ரேம் வச்ச மாதிரி 4 விண்டோ இருக்குங்க. வடக்கு பார்த்த மாதிரி 2 விண்டோ, சவுத் ஃபேஸிங்கில் 2 விண்டோ. ஸோ ஆல்ரெடி கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோரு நல்ல வெளிச்சமாக இருக்கும், எப்போவுமே காத்தோட்டமாக இருக்கும். கிழக்கு பார்த்த மாதிரியே பூஜா கேபினட்டும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்பாட் லைட்லாம் இதுலேயும் இருக்குது. ஸ்டோரேஜ் யூனிட்டும் கொடுத்துருக்காங்க. அப்படியே கிச்சன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் கம் டைனிங் ஏரியா சேர்த்து 8க்கு 16 சைஸில் நமக்கு கொடுத்துருக்காங்க. It's a pure modular கிச்சனுங்க. Base cabinets கொடுத்துருக்காங்க. தென் எல் ஷேப்பில் பார்த்தீங்கன்னா க்ளோஸ்டு லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் இருக்குது. டால் யூனிட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ கிச்சன் கவுண்டர் டாப்புக்கெல்லாம் ஆஸ் யூஷுவல் கிரானைட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. தென் சிங்கெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இங்கேயும் ரெண்டு விண்டோ இருக்குங்க. சவுத் ஃபேஸிங்கில் ஒரு விண்டோ, ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு விண்டோ இருக்குது. ஸோ இதுவுமே எப்போவுமே நல்லா வெளிச்சமாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சைஸ் 8க்கு 16, டைனிங் கம் கிச்சன் ஏரியா. அப்படியே கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இது வந்து 10க்கு 16ங்க. ஃப்ளோரிங் டைல்ஸ் பொறுத்த வரைக்கும் எல்லா ரூம்ஸுக்கும் ஒரே மாதிரி தான். அண்ட் அதே மாதிரி பெயிண்டிங்கும் பார்த்தீங்கன்னா இப்படி ஒன் சைட் வாலில் மட்டும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிக்கிற மாதிரி பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் டோட்டலாக ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு புக் ஷெல்ஃப் இருக்குங்க. பெட்ரூமில் ஒரு சின்னதாக ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க. நமக்கு தேவையான மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வித் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோடு கொடுத்துருக்காங்க. ஸோ வெளியில் இருந்தது இந்தியன் டாய்லெட் டைப்பு, பட் இது வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ளோரிங் எல்லாமே ஆன்டிஸ்கிட் டைல்ஸு, அதே மாதிரி செராமிக் டைல்ஸில் வால் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஹீட்டருக்கான ப்ரொவிஷன், அதே மாதிரி வெஸ்டர்ன் டாய்லெட்டு, ஃபாசெட்டு, உங்களுக்கு என்னென்ன வேணுமோ வீட்டுக்கு தேவையான, அதாவது பாத்ரூம்க்கு தேவையான பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. லிவிங் ஏரியாலேயே ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு கீழே இருக்கிற எந்த ஸ்பேஸ் வேஸ்ட் பண்ணாமல் நமக்கு இங்கே வாஷிங் மிஷின் வச்சுக்கிற மாதிரியான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஏன்னா நமக்கு ஒவ்வொருத்தர் வந்து இங்கே கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைப்போம், ஒவ்வொருத்தர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைப்போம். ரெண்டு இடத்துலையுமே வாஷிங் மிஷின் வச்சுக்கிறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஏரியாவிலேருந்து ஸ்டேர் கேஸுங்க. ஸ்டெப்ஸ் கிரானைட்லேயும் ஹேண்டில்ஸ்க்கெல்லாம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மேலே வந்ததுமே ஒரு லிவிங் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம்ஸ் இருக்குங்க. ஸோ ரைட் ஹேண்ட் சைடில் இதுவுமே 10க்கு 16 மாஸ்டர் பெட்ரூம் தான். கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்த மாதிரி அப்படியே இருக்கும். என்ன புக் ஷெல்ஃப் மட்டும் இந்த பக்கம் மாற்றி வச்சுருப்பாங்க. மற்றபடி ரெண்டு விண்டோ, லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அச்சசல் அந்த பெட்ரூம் மாதிரியே உங்களுக்கு அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமும் இருக்கும். பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த பெட்ரூம்லேருந்து அப்படியே அட்ஜசன்ட் சைடில் இன்னொரு பெட்ரூமுங்க. இது தேர்ட் பெட்ரூம். ஆக்சுவலாக மூணு பெட்ரூமுமே இங்கே வந்து மாஸ்டர் பெட்ரூம் தான். இதுவும் 10க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. இங்கே என்ன ஒரே ஒரு விண்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ரெண்டு பெட்ரூம்ஸ்லையுமே ரெண்டு ரெண்டு விண்டோ இருக்கும். இங்கேயும் லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் இருக்குது. வித் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோடு கொடுத்துருக்காங்க. பாத்ரூம்க்கு தேவையான அத்தனை பாத்ரூம் ஃபிட்டிங்ஸுமே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சிம்பிள் பிளான் தாங்க. மூணு பெட்ரூம், மூணுமே 10க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம், மூணுலேயுமே அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் இருக்குது.
அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட லிவிங் ஏரியாலையுமே பார்த்தீங்கன்னா 2 விண்டோ கொடுத்துருக்காங்க. ஸோ தொட்டில் ஹூக் சொல்லுவாங்கள்ல, நல்லா இது ஸ்பேஷியஸாக தான் இருக்குது. இந்த இடத்துல நல்ல பெரிய ஒரு ஹூக்கும் கொடுத்துருக்காங்க. ஸ்பாட் லைட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கிழக்கு பார்த்த மாதிரியே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்து ஒரு எக்ஸிட் டோர் கொடுத்துருக்காங்க. It's open balcony ஏரியாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் சொன்னால வாஷிங் மிஷினுக்கு வந்து 2 இடத்துல ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்கன்னு மேலே இங்கேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாக ஓப்பன் ஏரியா. இந்த ஃப்ளோரிங் மட்டும் மழையெல்லாம் பெஞ்சால் வழுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு மேட் ஃபினிஷிங்கில் உட்டன் ஃபினிஷிங் டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி துணி காய போடுறதுக்கும் கீழேயும் ஆங்கிள் செட் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இங்கேயும் ஆங்கிள் செட் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்து இந்த கார்னரில் நமக்கு வந்து ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. செம்ம சேஃபாக இருக்குங்க. ரொம்ப ஸ்மூத்தாக ஸ்டேர் கேஸ் இருக்குது. மேலே வந்தோன்னா ஃபுல் ஓப்பன் டெரஸ் ஏரியா தான். ஸோ இந்த ஏரியா ஃபுல்லாகவே ஆல்ரெடி நல்லா ஆக்குபைடுங்க. நல்ல ரெசிடென்சி தான். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான நல்ல தண்ணிக்கு உப்பு தண்ணிக்கு தனித்தனியாக வந்து ஓவர் ஹெட் டேங்க்கும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீட்டில் குடியிருக்கணும் அப்படின்னா என்னென்ன வசதி வேணுமோ எல்லாமே தெளிவாக பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. எக்ஸாக்ட் லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா Coimbatore மேட்டுப்பாளையம் ரோடு, Rakkipalayam பிரிவு, NHலேருந்து 2 கிலோமீட்டர்ஸ் நீங்கள் வர மாதிரி இருக்குங்க. டோட்டல் price 85 lakhs சொல்லியிருக்காங்க. வீடு பிடிச்சிருக்கு, நேரில் விசிட் பண்ணணும் அப்படின்னா கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணுங்கள்.